இரு விழிகள் கொடுக்கும் நல்ல பார்வை, என் மொழிகள் காட்டும் நல்ல பாதை. என் மொழிகள். முனை ஒடிந்த எழுதுகோள் எழுதுவதும் இல்லை, மூளை இல்லாதவர்களின் செங்கோல் எழுந்ததும் இல்லை. அடுத்த வீட்டுக்காரன் தூற்றுவதை எண்ணி தூக்கத்தை இழந்து விடாதே, அடுத்து நீ ஆற்ற வேண்டிய காரியத்தை தூரத்தில் தள்ளி விடாதே. நெய்சோறு சாப்பிடும் பணக்காரனுக்கு நோய் வராது என்று உத்தரவாதமும் இல்லை, நோய் சோறு சாப்பிடும் ஏழைக்கு நோய் வந்துவிடும் என்று ஒரு சட்டமும் இல்லை. வெட்டி பேச்சு வேலையை கெடுக்கும், விடாமுயற்சியை வெற்றியை கொடுக்கும். வாழையாய் பிறந்தால் இலைக்கு போகலாம், தாழையாய் பிறந்தால் தலைக்கு போகலாம், கோழையாய் இருந்தால் தலை குனிந்தே வாழலாம். பனைமரம் கூட நிமிர்ந்து நின்றால்தான் நெஞ்சு புடைத்த வீரன் கூட இதில் ஏற முடியுமா என்று ஏழு எட்டு முறை யோசிப்பான். அதுவே பனைமரம் படுத்து விட்டால் பன்றி கூட பத்து முறை தாண்டி தாண்டி பாண்டியாடும். அதுபோல நீ நிமிர்ந்து நின்றால்தான் அடுத்தவன் உன்னை மதிப்பான். நீ அசந்து படுத்து விட்டால் உன்னை அம்மியாக்கி அரைப்பான். முள்ளில்லாத கடிகாரம் நேரத்தை காட்டுவதும் இல்லை, மூளை இல்லாதவன் அதிகாரம் நெடுநாள் நிலைப்பதும் இல்லை. வெட்டாத கத்தியை வீரர்கள் சுமப்பதும் இல்லை, வெட்டி பேச்சு வீரர்களை விவேகம் உள்ளவர்கள் மதிப்பதும் இல்லை. முழுக்க நினைந்தவன் முக்காட்டை என்றும் தேடுவதும் இல்லை, முக்காலமும் உணர்ந்தவன் சாக்காட்டை கண்டு அஞ்சுவதும் இல்லை. காதிருந்தும் கேட்காதது காலில் செருப்பு, காது கொடுத்து நல்லவற்றை கேட்பதே காதுக்கு சிறப்பு. மழை இருந்தால்தான் குடையை விரிப்பார்கள், உனக்கு மவுசு இருந்தால்தான் குடையை சிரிப்பார்கள். வாழ்வு இருந்தால்தான் உன்னை சுற்றி நிறைந்திருக்கும் கூட்டம், தாழ்வு எனில் உன் நிழலுக்கும் உன்னை தொடர்ந்து வருவதில் இருக்காது நாட்டம். நூலருந்த பட்டம் வானத்தில் பறப்பதும் இல்லை, நூலறிவில்லாதோர் வாங்கிய பட்டம் வையகத்துக்கு பயன்படுவதும் இல்லை. மாவை அரைப்பதற்கு குடக்கல்லிலே ஒரு குழவி வேண்டும், நான்கையும் எடுத்துச் சொல்ல ஒரு குடும்பத்திற்கு ஒரு கிழவி வேண்டும். துவாரங்கள் போடப்பட்டதை எண்ணி மூங்கில் அழுவதில்லை, மாறாக புல்லாங்குழலாக மாறி இசைக்கிறது. பாரங்கள் உன்னை தேடி வரும்போது அமுங்கி விடாதே, மாறாக புயலாக மாறி எழுந்துவிடு. தாமரை கூட தண்டோடு இருந்தால்தான் தண்ணீர் கூட அதை தாங்குகிறது, கதிரவன் கூட கண்டு சிரிக்கிறது. அதே தாமரையை தண்டை விட்டு கிள்ளி தண்ணீரிலே போட்டுவிட்டால் தாங்கிய தண்ணீரை அதை அழுக வைத்து விடுகிறது. கண்ணடித்த கதிரவனை அதை சுட்டெரித்து சுருக்கி விடுகிறது. தாமரைக்கு தண்டு தேவை, தத்தளிக்கும் வாழ்க்கைக்கு தன்னம்பிக்கை தேவை. அதை நீ இழந்து விட்டால் சொந்தமும் சிரிக்கும், சுற்றமும் சுட்டெரி. மந்திரத்தை கேட்டு தாலி கட்டுவதில் தப்பில்லை, தலையணை மந்திரத்தை கேட்டு தாறுமாறாக நடப்பதுதான் தப்பு. தலையில் மொழியின் இலக்கணம் ஏற ஏற அது அறிவுக்காகும், மாறாக தலைக்கணம் ஏற ஏற அது அழிவுக்காகும்.